அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு பதிவு. அதாவது பீரியட்ஸ்லேயும் ஓதக்கூடிய ஒரு பெஸ்ட்டான திக்ரை சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதற்கு இந்த ஒரு திக்ரு பொருத்தமாக இருக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது முத்தான மூன்று திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்றையும் சேர்த்து தான் நம்ம ஓதணும், தனித்தனியாக பிரித்து ஓதக்கூடாது. இந்த ஒரு மகத்தான ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்படியாவது சிரமப்பட்டு ரெண்டு இஷாவுக்கு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது நாளைக்கு பிறகு உங்களுடைய துஆக்கள் கபூலாக தொடங்கிரும். நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு நடக்கும். ஒரு பெரிய காரியம் இருக்குது, ஒரு அவசரமான காரியம் இருக்குது, ஒரு மகிழ்ச்சியான காரியம் இருக்குது, அது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ரெண்டு இஷாவுக்கு நீங்கள் எப்படியாவது இதை முடிச்சு பாருங்கள். சுபஹானல்லாஹ், மூன்றாவது இஷாவுக்கு பிறகு நீங்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பீங்க. அந்த அளவு இது ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு அமல். எனவே நம்முடைய வாழ்வை புரட்டி போடக்கூடிய அதிக அளவில் சக்தி கொண்ட அந்த மூன்று திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான். கட்டாயம் பீரியட்ஸில் கூட செய்யலாம். ஆனால் மூன்று இரவில் தான் நீங்கள் இதை செய்யணும். அது என்ன திக்ரு அப்படின்னா, முதல் திக்ரு அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் யாதல் ஜலாலி வல்லிக்ராம், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே. அடுத்து ரெண்டாவது திக்ரு பியதிக்கல் ஹைரு, அனைத்து நலவுகளும் உன்னுடைய கையில்தான் உள்ளது. மூன்றாவது திக்ரு வான்த அலா குல்லி ஷைன் கதீர், நீயே அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறாய். இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்குது, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை இருக்குது. அதுவும் அத்தனை விஷயங்களும் உன்கிட்ட தான் இருக்குது, அல்லாஹ் உன் கையில் தான் இருக்குது, நீ எல்லா விஷயங்கள்லையும் மீதும் இன்னும் எல்லா பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவன் அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்றதுல தலைமையான வார்த்தைகளை கொண்டு நம்ம அல்லாஹ்வை நம்ம திக்ரு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரினுடைய குவத் கொண்டு அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தருவான். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் நினச்சிட்டான் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வை நம்ம மகிழ்ச்சிப்படுத்தி நமக்கு வேண்டியதை நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வை புகழ்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், கட்டாயம் நம்முடைய பெரிய ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் தஆலா நிமிடத்தில் நமக்கு கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் எப்படியாவது ரெண்டு நாள் நீங்கள் செய்யுங்க. ரெண்டு நாள் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியான செய்திக்காக வெயிட் பண்ணுங்கள். அந்த ரெண்டு நாளில் உங்களால் எந்த அளவு நல்ல முறையில் ஈமானோட இருக்க முடியுமோ இருங்க. இன்னும் பாவமான காரியங்களை விட்டு விலகி இருங்க.
நீங்கள் நற்செய்திக்காக காத்திருங்க. கட்டாயம் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை கொடுப்பா. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப இலகுவாக நமக்கு நடந்து முடிஞ்சிரும். எனவே இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களுக்காகவும் அப்படியே துவா செஞ்சுக்கோங்க. உங்கள் அனைவருடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் அனைவருடைய துவா எனக்கு ரொம்ப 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 அவசியமாக இருக்குது. நானும் உங்கள் அனைவருக்காகவும் துவா கேட்டுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்னும் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.